அருட்பெரும் ஜோதி. Time of infinity, time of divine, time of manifestation time. Yes, 1111 வருகிறது. 11ஆம் தேதி 11வது மாதம் காலை 11 மணியிலிருந்து 11:11க்குள்ள நான் சொல்லும் ஒரு எளிய சூட்சமமான பரிகாரத்தை மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் செய்தால் உங்கள் வாழ்வில் இன்ஃபினிட்டி என்கின்ற சக்தியின் மூலமாக, அதாவது அபரீதத்தின் ஆற்றலின் மூலமாக சகல செல்வங்களும் பெருகும். பெருக வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த பதிவை பாருங்கள். 11ஆம் தேதி மறவாமல் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயமாய் உங்கள் 11 வேண்டுதல்களும் வேண்டியபடியே நடக்கும், நடக்கும், நடந்தே தீரும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் எல்லாமே கோடி கோடியா ஆனந்தமா பெருகட்டும். வாழ்க. ஒவ்வொரு மாதமும் தேவதை என்று சொல்லுவேன். நிறைய பேருக்கு தேவதை என்ன தெரியக்கூடிய ஒரே எண் 1111 மட்டும்தான். ஆனா இந்த 1111 பத்தி நான் 15 வருஷத்துக்கு முன்னாடியே பேசியிருக்கேன். இப்ப இந்த மாதத்தோட 1111 வருது. எஸ், வரும் செவ்வாய்க்கிழமை 11ஆம் தேதி 11வது மாதம் காலை சரியாக 11:11 11 மணியிலிருந்து 11:11 வரைக்கும் அந்த 11 நிமிஷம் வருது இல்லைங்க. அந்த 11 நிமிஷமும் உங்களை 11 விதமான வேண்டுதல். பணம் எவ்வளவு வேணும், நகை எவ்வளவு வேணும், தொழிலில் என்ன முன்னேற்றம் வேணும், வாழ்க்கையில் என்ன முன்னேற்றம் வேணும், என்ன பிரச்சனை தீரணும் அப்படின்னு 11 விதமான வேண்டுதல்களை அழகா முதல்ல ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து மஞ்சள் தேய்ச்சி அதை சிவப்பு கலர் ஸ்கெட்சில் எழுதி 4 புறமும் புனுகு தடவி அதை மடித்து அதை கீழே வச்சு அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுங்கள். ஏற்றிய பிறகு அதற்கு முன்னாடி நீங்க உட்கார்ந்து அந்த தீபத்தை பார்த்து 11 நிமிடமும் ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் என்கின்ற சகல தேவதைகளையும் ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய, சகல தோஷங்களையும் போக்கக்கூடிய, சகல காரியங்களையும் சித்தியாக்கக்கூடிய இந்த மந்திரத்தை 111 முறை ஜபம் செய்யுங்கள். ஜபம் செய்த பிறகு அந்த விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய பேப்பரை எடுத்து மார்புல வச்சு நன்றி நன்றி நன்றிகள் கோடி, நன்றி நன்றி நன்றிகள் கோடி என்று 11 முறை சொல்லி அந்த பேப்பரை அதே தீபத்துல எரித்து விட்டு 11 ரூபாய் காசை உங்க குலதெய்வத்திற்கு எடுத்து வைங்க. என் குலதெய்வமே, எந்த தேவதையையும் நீ தான் எனக்கு கொண்டு வருவ, உனக்கு 11 ரூபாய் காசை எடுத்து வைக்கிற இந்த 11 வேண்டுதலையும் மிக மிக விரைவில் எனக்கு செய்து தாருங்கள், உருவாக்கி தாருங்கள் என்று கேட்டு வணங்குங்கள். வணங்கிவிட்டு ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து பிரார்த்தனை பண்ணி வானத்தை பார்த்துட்டு அதற்கப்புறம் அதை சாப்பிட்டுருங்க. இதைய வரும் 11ஆம் தேதி காலை செய்யுங்க. இரவும் செய்யலாம். ஆனா இரவு செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக பரிகாரம் இருக்கு. நான் அதை தனிப்பதிவா உங்களுக்கு அனுப்புறேன். இதைய மறக்காம நீங்க வரும் திங்கட்கிழமை எங்க இருந்தாலும் இதை செய்யுங்க. குருஜி நான் வேலையில் இருப்பேன், தொழில் இருப்பேன், டிராவல் இருப்பேன், என்ன பண்ணலாம் அப்படின்னா 11 நிமிஷமும் அமைதியே எங்கேயாவது போய் உட்கார்ந்து மந்த்ரா சாண்டிங் பண்ணி இந்த யூனிவர்ஸுக்கு கிராட்டிடியூடான நன்றியை தெரிவிங்க. இதை செய்பவர்களுக்கு அவர்களின் உண்மையான கர்மாவின்படி வேண்டுதல்கள் நிறைவேறும். உங்களுக்கு நிறைவேற வேண்டுமென பிரார்த்திக்கின்ற அன்றைய தினத்துல நான் ஒரு பிரேஸ்லெட் போட்டிருக்கேன் பாருங்க, ராசி பிரேஸ்லெட். இந்த ராசி பிரேஸ்லெட்டை நான் பூஜையில வைத்து நிறைய பேத்துக்கு தர இருக்கின்ற. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இது 700 rupees plus courier charge வாங்குவாங்க. இதைய நீங்க தொலைபேசிங்க தொடர்பு கொண்டு அதை பத்தி விவரங்கள் தருவாங்க. 12 ராசிக்கும் 12 சிம்பிள் இருக்கு. அந்த சிம்பிளோட எனர்ஜைஸ்டு பண்ணாதான் இந்த பிரேஸ்லெட். நம்மளோட டிவைன் சென்டர்ல வச்சு பூஜை பண்ணி ஒரு வாரத்துல உங்க வீட்டுக்கே அனுப்புவேன். தேவைப்படுறவங்க தொலைபேசிங்களை தொடர்பு கொண்டு உங்க பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். வரும் நவம்பர் 15, 16 நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்க, உங்க வீடுகளில் பூஜைகள் செய்ய, நமது பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் 18 2025ஆம் ஆண்டின் மிக தெய்வீகமான குபேர கிரிவலம் திருவண்ணாமலையில் ஏற்பாடு செய்துள்ளோம். அனைத்து அன்பர்களும் நண்பர்களும் நம்முடன் இணைந்து கிரிவலம் செல்லலாம் வாருங்கள். சிறப்பு குபேர பூஜை, மந்திர தீட்சை, கூட்டு பிரார்த்தனை, சிவனடியார்களுக்கு வஸ்திரதானம், அன்னதானம், காணிக்கைகள் செய்து அதற்கு பிறகு சிவகைலாய வாத்தியத்துடன் திருவண்ணாமலையில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் அண்ணாமலையாரை தரிசனம் செய்ய கிரிவலம் செல்ல இருக்கின்றோம். வாருங்கள், அனைவரும் சேர்ந்து குபேரகடாட்சத்தை பெறலாம். அண்ணாமலையாரை கொண்டாடி குபேர கிரிவலம் வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வர முடியாதவர்களுக்கு சிறப்பு சங்கல்பம் பண்ணி குபேர விளக்க பூஜை பண்ணி அனுப்ப இருக்கின்றோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.